எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பெண்களே, வெள்ளிக்கிழமையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நிலைவாசலில் இதை செய்தாலே போதும், ஐஸ்வர்ய லட்சுமி அழையா விருந்தாளியாக நம் வீட்டுக்கு வந்து விடுவாள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சில விஷயங்கள் நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகிறத நமக்கே தெரியும். காசு வந்து வீண் செலவு ஆகாது, விரைய செலவு போகாது, பணம் வந்து சேமிக்கிற இடத்துல சேமிச்சுக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு சில நேரங்கள் நம்மளுக்கு கண்கூடாக நம்ம பார்ப்போம், நம்மளுக்கே தெரியும். பணம் நம்ம கணவர் வந்து கொடுக்கும் பொழுதோ இல்லை நம்ம வேலைக்கு போயிட்டு அந்த பணத்தை வந்து சேர்த்து வைக்கும் பொழுதோ அந்த மாதிரி பணம் நம்மளுக்கு உருவாகிறது. என்ன இது, நம்ம வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த சூழல் நிலவும். எப்பவுமே எல்லாருமே சொல்கிற விஷயந்தான், முடிஞ்ச அளவுக்கு அன்றாட குப்பைகளை அன்னன்னைக்கு ரிமூவ் பண்ணிடுங்க. ஒரு குப்பை ஸ்மெல்லு, குப்பையோட நாற்றம் நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்ததுன்னா கூட அந்த நம்மளுடைய மகாலட்சுமி ஆகப்பட்டவள், நம்மளுடைய ஐஸ்வர்ய லட்சுமி ஆகப்பட்டவள், அதிர்ஷ்டலட்சுமி ஆகப்பட்டவள் நம்ம வீட்டில் குடியிறக்கிறதுக்கு தயங்குவாங்க. அப்படியே ஒரு சில நேரம் தெரியாமல் வச்சிட்டிங்க, ஒரு நாள் நம்ம தெரியாமல் வச்சுட்டோம், ஏதோ ஒரு ஸ்மெல் ஒன்று நம்ம வீட்டில் இருக்குது அப்படின்னா உடனே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூபம். நமக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தூபம் என்னால் அந்த இதெல்லாம் உடச்சி நெருப்பு மூட்டிலாம் போட முடியாதுமான்னு நினைக்கிறவங்க இந்த சாம்பிராணி, தசாங்கம் கோணு விற்கிது, எல்லாமே இப்போ எல்லாமே கிடைக்கிது கடையில். அந்த சாம்பிராணியை நம்ம ஏற்றி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்மெல்லு சுத்தமாக போயிடும் நம்ம வீட்டை விட்டு. அப்போ என்னாகும், ஐஸ்வர்ய லட்சுமி நம்ம வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம வீட்டுக்கு உள்ளே வந்துடுவாங்க. சரி, நீங்கள் நிலைவாசலின்னு சொல்லியிருக்கீங்களாம்மா, காலையில் நீங்கள் 4 மணிக்கு வெள்ளிக்கிழமையில எழுந்திருக்கிறோன்னு வச்சுக்குவோம். எழுந்த உடனே நம்மளுடைய முதல் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, 4 மணிக்கு எழுந்தாலே நம்மளுடைய பூஜை விஷயங்கள் தான் நம்ம செய்யணும். நம்ம என்ன பூஜைக்கு இப்போ சுவாமிக்கு என்னென்ன பண்ணலாம், என்ன மாதிரி ஒரு பூஜை பண்ணலாம், என்ன மாதிரி ஒரு விளக்கேற்றலாம், அட்லீஸ்ட் ஒரு விளக்காவது ஏற்றி வைக்கணும். எனக்கு தெரிஞ்சது நிறைய பேர் இந்த ஒரு டவுட்டை கேட்குறீங்க. காலையில் 4 மணி 4:30 மணிக்கு நான் பூஜை பண்ணும் பொழுதுமா மணி அடித்தா பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எங்களை 4:30 மணிக்கு நீங்கள் பெல் அடிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நம்ம பெல் அடிக்காமல் பூஜை பண்ணலாமான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நீங்கள் 4 மணிக்கு 4:30 மணிக்கெல்லாம் பூஜை பண்ணும்பொழுது மணி அடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வீட்டில் நம்மளுடைய பிள்ளைங்களே தூங்கிட்டு இருப்பாங்க சில நேரம். ஏன்னா அவங்க தூங்குறாங்க. அது ஒரு விஷயம் கேட்டிருக்காங்க. என்னென்னா, எங்கள் பிள்ளைங்க அடுத்த ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க, நான் வந்து இங்கே பூஜை அறையில் விளக்கேற்றி கற்பூர தீபம் ஏதோ நம்மளுக்கு உண்டானது ஒரு நெய்வேத்தியம் நம்ம அந்த நேரத்தில் வச்சு செஞ்சோம்னா நம்ம வீட்டில் அதோடைய சக்தியை தூண்டப்படும். அந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணும் பொழுது நீங்கள் என்ன கேட்டாலும் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். அந்த நேரம் நம்மளுக்கு அந்த அருமையான நேரம். நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் இதை செஞ்சாலும் உங்களுக்கு இந்த 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே பிரம்ம முகூர்த்தம் அப்படின்பது 4 to 6ன்னு வச்சுக்கலாம், இல்லை 3 to 6ன்னு கூட வச்சுக்கலாம். உங்களால் 3 மணிக்கு எழுந்திருக்க முடியும்னா தாராளமாக அதை செய்யலாம். வேலையோடு தூங்க போகிறவங்க, இப்போ வயசானவங்களாம் வேலையோடு தூங்க போவாங்க, காலையில் அவங்களால சீக்கிரம் எழுந்திருக்க முடியும், அவங்களால இதை செய்ய முடியும். அப்போ நம்ம இதை செய்யும் பொழுது மணி அடிக்காமே நம்ம பூஜை பண்ணலாம். மற்ற நேரங்களில் நம்ம பூஜை பண்ணும் பொழுது மணி அடித்தா மட்டும்தான். ஏன்னா நம்ம காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மணி அடிக்கலைனா கூட, அடித்தா கூட அடிக்கலைனா கூட தவறு கிடையாது. ஏன்னா சத்தம் எந்த சத்தமுமே இருக்காது அந்த நேரத்தில். 4 to 6, நான் அந்த 6 மணிக்குள்ளே நான் சொல்கிறது ஒரு 5 மணி, அந்த 1 hour பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கும், உலகமே அமைதியாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம பூஜை பண்ணலாம் தாராளமாக. யாரும் வந்து கெட்ட பேச்சு பேச மாட்டாங்க, தப்பான வார்த்தை விட மாட்டாங்க, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பிள்ளைங்க தூங்கும்பொழுது தாராளமாக அதை செய்யலாம். ரெண்டாவது, காலையில் எழுந்தோடனே நான் சொன்னேன் இல்லைங்களா, பூஜை. அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மந்திரத்தை அந்த நேரத்தில் நீங்கள் படிக்கணும். எது உங்களுக்கு லக்ஷ்மி சகஸ்ரநாமம் தெரியுதா, லலிதா சகஸ்ரநாமம் தெரியுதா, வந்து விஷ்ணு சகஸ்ரநாமம் உங்களுக்கு படிக்க வருமா? உங்களால் சான்ஸ்கிரிட் வரலாம், தமிழிலே இப்போ எல்லா பாட்டும் வந்துடுச்சு. அப்புறம் கனகதாரா சோஸ்திரம் படிக்கலாம். அப்புறம் மகாலட்சுமியோட அஷ்டகம் அந்த நேரத்தில் உட்காந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் படிக்கும் பொழுது உங்களுக்கு பன்மடங்கு பெருகிறத கண் கூட நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மாதிரி நேரத்தெல்லாம் பூஜைக்குரிய நேரம்னு பார்த்தா நல்லா கவனித்து பாருங்களேன். பெரிய பெரிய கோவிலுங்களெல்லாம் காலையில் 4 மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக திறந்துருவாங்க. அந்த சின்ன சின்ன கோவிலுங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அங்கே இருக்கிறவங்க குருக்களாகப்பட்டவும் வந்து டயத்துக்கு திறக்க மாட்டாங்க. ஆனால் அதே ஒரு சிலர் இப்போ நான் வீடியோ போட்டோன்னே சொல்லுவாங்க, இல்லைம்மா எங்கள் வீட்டில் இருக்க எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க கோயிலெலாம் 4 மணிக்கெலாம் திறந்துருவாங்க அப்படின்னு. அப்போ நம்மளுக்கு அந்த நேரம் பூஜைக்குரிய நேரம், சுவாமிக்குரிய நேரமாக நமக்கு கருதப்படுது. சரி, இப்போ என்ன பண்ணணும்னு நிலைவாசலில் வெள்ளிக்கிழமை ஒரு நாள் பண்ணால் கூட போதும். என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, நிலைவாசல் வெள்ளிக்கிழமையில நம்ம தூண்டப்படணும். அதை வந்து நம்ம கை தான், நம்ம கையால் தான். நிறைய பேர் ஒரு சில விஷயங்கள்லாம் காட்டுறாங்க, கையில் மஞ்சள் படாமல் இந்த மாதிரி பூசலாம், குங்குமம் கையில் படாமல் இந்த இதால் தொட்டு வைக்கலாம் அப்படின்லாம் காட்டுறாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. நம்ம கை படணும் அந்த மஞ்சளில். நம்ம வலது கையால் மஞ்சளில் பன்னீரை கலந்து கொஞ்சோண்டு பச்சை கற்பூரத்தை போட்டு நிலைவாசலை முதல்ல ஈரத்துணி வச்சு தெளிக்கணும். 2 டிராப்பு தண்ணியாவது அந்த நம்ம நிலைவாசலுக்கு நம்ம நெய்வேத்தியமாக நம்ம போடணும். 2 டிராப் தண்ணியாவது போடணும். ரொம்ப நீங்கள் தானம்மா சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நிலைவாசலை தண்ணி ஊற்றி கழுவுறது, தொப்ப தொப்பன்னு தண்ணி எடுத்து அடிக்கிறது, அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. நிலைவாசல் ஒரு தரம் நம்ம வச்சது, அதுக்கு அடியில் ஏகப்பட்ட ஐதீகம் பண்ணி அதுக்கு தங்கம் வச்சு நம்ம ஐம்பொன் வச்சு எல்லாம் பண்ணி தான் அந்த நிலைவாசலை நம்ம வைக்கிறோம். அதை நம்ம அடுத்து அடுத்து நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கக்கூடாது. நிலைவாசல் என்பது ஒரு ஒரு வீட்டுக்கு தலைவர் எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு அது விஷயம். இப்போது நிறைய பேருக்கு டவுட்டு வரும், நம்ம லைனாக வீடு இருக்கோமே, நம்ம வாடகை வீட்டில் இருக்கோமே, அது நம்மளுக்கு நிலைவாசலா? கண்டிப்பாக நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் அது உங்களுடைய நிலைவாசல். நீங்கள் எப்படி வாடகை கொடுக்குறீங்களோ அந்த வாடகைக்கு என்ன, நம்ம எப்படி வாடகை கொடுக்குறோம், எதுக்காக அந்த வீட்டுக்கு வாடகை கொடுக்குறோம்? நம்ம சொந்த வீடுன்னு நினச்சி தான் நம்ம வாடகை கொடுக்குறோம். அப்போ நீங்கள் அந்த வீட்டை நம்மளுடைய வீடுன்னு நினச்சி நம்ம நிலைவாசல் நம்ம பாவிக்கும் பொழுது நம்மளுக்கு கண்டிப்பாக சொந்த வீடு அமையும். அது வரைக்கும் அந்த நிலைவாசல் உங்களுடைய தான், உங்கள் தெய்வம் தான் அங்கே வாழும். நம்ம வீட்டில் எந்த தெய்வத்தை நம்ம கும்பிடுறோமோ அந்த தெய்வம் தான் அங்கே வாழும். நீங்கள் கவலையே பட தேவையில்ல அதை பற்றி. சரி, என்ன பண்ணணும்? மஞ்சள் வைக்கணும், குங்குமம் வைக்கணும். வச்சுட்டு கொஞ்சம் உங்களால் முடிஞ்சது ஒரு நெய்வேத்தியம், ஒரு 4 கற்கண்டு, டைமண்டு கற்கண்டு. ஏன்னா நிலைவாசல் பூஜைன்னே நிறைய பேர் செய்வாங்க. விளக்கேற்றணும், கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு விளக்கேற்றணும். இப்போ நிறைய பேருக்கு அந்த உருளி வைக்கிறோம் இல்லைங்களா, பூ போட்டு உருளி வைக்கிறது நிலைவாசலில் வைக்கணுமா வீட்டு உள்ளே வைக்கணுமா? நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், வீட்டு உள்ள ஹாலில் தான் அதை வைக்கணும். வீட்டுக்கு உள்ளே வர்றவங்க தான் அதை நம்ம பார்த்த உடனே அவங்களுடைய அந்த நெகட்டிவான எண்ணத்தோடு வர்றாங்கன்னா அந்த தண்ணி ஆகப்பட்டது அதை இழுத்துக்கும். தண்ணிக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. அதனால தான் அதில் 4 பூ போட்டு நம்ம வைக்கிறோம். சரி, இப்போ நிலைவாசலில் நான் சொன்ன மாதிரி 4-5 டைமண்ட் கற்கண்டு, உங்களுக்கு முடிஞ்சது எவ்வளவோ அந்த டைமண்ட் கற்கண்டு கூட திராட்சை பழம் இருக்கலாம், இந்த உலர் திராட்சை இருக்குது இல்லைங்களா, அது வைக்கலாம். இல்லைனா பழம் இருக்கா, அந்த பழம் வச்சு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். காலையில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள், மாதத்தில் ஒரு நாள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நிலைவாசலில் நீங்கள் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு ஐஸ்வர்ய லக்ஷ்மி, அதிர்ஷ்டலக்ஷ்மி, தனதானிய லக்ஷ்மி எல்லாருமே அழையா விருந்தாளியாக நம்ம வீட்டுக்கு வந்து விடுவார். இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு என்ன ஆகும், நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே நம்ம கண்கூடாக்க நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட அம்சம் பெருகிறத கண்கூடாக நம்ம பார்ப்போம். அதே மாதிரி நிலைவாசலுக்கு ஒரு பூ வைங்க. மஞ்சள் குங்குமம் வைக்கிறதோட நம்ம இன்னொரு விஷயம் செய்யலாம். எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு 2 பக்கமும் குங்குமம் தடவி வெள்ளிக்கிழமையில வைக்கலாம். ரொம்ப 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 நல்லது. அது வச்சாக்கா அதை வச்சிடுறோம், மஞ்சள் குங்குமம் தடவி அதை வச்சா ரொம்ப நல்லது. மறுநாளே கூட சில பேர் எடுத்து போட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரம் வைப்பேன். ஏன்னா நம்ம வீட்டில் நல்லது இருக்கா கெட்டது இருக்கான்னு காட்டுறதுக்கு அந்த எலுமிச்சம்பழம் அவ்வளோ ஒரு நம்மளுக்கு கை கொடுக்கும். இப்போ நீங்கள் இந்த ஒரு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வெள்ளிக்கிழமை ஒரு நாள் இந்த பூஜையை நீங்கள் பண்ணிங்கன்னா கூட போதும், நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் பெருகும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.